வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் 24. வாசிப்பவர் மதுமிதா. 23 அத்தியாயங்கள் முடிந்தன. இது கடைசி அத்தியாயம். நிலா நன்றாக மேலே ஏறிவிட்டது. இளம் ஆரஞ்சு நிறத்தில் மிக பெரிதாக மேகமே இல்லாமல் வானில் நின்றது. இரண்டாம் ஆட்டம் விட்டு கும்பல்கள் போன பிறகு நகரம் முற்றிலும் அடங்கிவிட்டது. வெகு தொலைவில் ஒரு ஒளிபெருக்கி, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் என்று பாடியது. குய்யன் தூங்கிவிட்டான். உண்ட களைப்பு. சிண்டன் நாயர் ஆடியாடி வந்தான். கிட்டிச்சாடே, கிட்டி கிட்டி. கஞ்சாவை பிரித்து பீடிக்குள் சாமர்த்தியமாக திணித்து சுருட்டிய ராமப்பன், நல்ல சோறு தின்னா இதுக்கு அவசியம் இல்லை கேட்டியா? சோறு ஒரு மப்புல்லா? இன்னைக்கு பாத்தியா குய்யனுக்கு மப்பு கேறி போட்டு பாட்டென்ன, டான்ஸ் என்ன, இங்கிலீஷ் பேச்சென்ன என்றார். கஞ்சா பீடியை சாமிக்கு காட்டி வந்த சிண்டன் நாயர் எருக்குவுக்கு கொடுத்தான். பீடி சுழன்று வந்தது. இல்லை சாமி கேக்கேன், அங்கே என்னத்துக்கு குறவு? சப்பர மஞ்ச கட்டில் இல்லா, பழம் பால் ஆணி பொண்ணுல சேரு என்றார் ராமப்பன். அதை எப்படி தடவை கேட்ப, சாமிக்கு பிடிக்கல வந்து போட்டு என்றான் பட்டன். சாமிக்கு வயறு காஞ்சா பாட்டு வரும், அவனுக்கு பாலும் நெய்யுமா கொடுத்தா சாமிக்கு குசு தான் வந்தது, கொண்டு வந்து விட்டு போட்டான் என்றார் ராமப்பன். கிரீச் என்ற ஒளியுடன் ஒரு பைக் போயிற்று. தொடர்ந்து ஒரு கார். பேய் ஒருங்க நேரம், இந்த பயகளுக்கு உறக்கம் இல்லையா, அலையுதானுக என்றார் ராமப்பன். இல்லை, இந்த சாமிக்கு என்னத்துக்கு குறவு இங்கு வந்து கிடக்கு. அதை விடுமாமா, நாட்டில் 1000 பிரச்சனம். சாமி என்ன சத்யசாய்பாபாவா? சாதாரண சாமி தானே. சாமி பாவிங்களுக்கு சாமி, பிச்சைக்காரங்கனுக்கும் ஒரு சாமி வேணுமே, திருடனுக்கும் தேவடியாளுக்கும் தோட்டிக்கும் சாமி வேணுமே, இஞ்ச இருந்துட்டு போட்டு என்றாள் எருக்கு. இல்லை, இந்த சாமிக்கு என்னத்துக்கு குறைவு? குய்யன் தூக்கத்தில் எழுந்து உட்கார்ந்து, ஐயா சாமி தர்மதர மகராசி பிச்சை போடுங்கம்மா என்று கூவி பரட் பரட் என்று தலையை சொரிந்து மீண்டும் படுத்தான். இப்படி விழிக்கிறது அவனில்ல, அவனுக்கு ஆத்மாவாக்கும் என்றார் ராமப்பன். ஆத்மாவுக்கு பிச்சைக்காரன் மகராசன் அப்படின்னு உண்டுமா என்றாள் எருக்கு. ஆத்மாவில் எறும்பு ஆனைன்னு இருக்கே. எருக்கு உறக்கம் வருகு என்றாள். சாமி ஒரு கல்லை எடுத்து சுவரை தட்ட ஆரம்பித்தது. முகம் நிலவை நோக்கி நிமிர்ந்திருந்தது. சிரிப்பே நிலையான முகம். தாளம் வேகம் பிடிக்க ஒரு க்ஷணத்தில் மாங்காண்டி சாமியின் குரல் எழுந்தது. வெண்ணிலா அறியாதோ வெந்துருகும் என் மனச விண்ணுக்கு போகாதோ, விம்மி அழுவதெல்லாம் சொன்ன சொல்ல மறப்பாரோ, சொந்தமித விடுவாரோ, என்னவென்று எண்ணி எண்ணி ஏங்கிடுவே வெண்ணிலாவே. கைத்தடியை மடியில் போட்டு அதன் மீது தாளமிட்டார் ராமப்பன். அகமது தன் பெட்டியில் தாளமிட்டான். நிலவொளியில் முகம் படும்படி குய்யன் புரண்டு படுத்தான். தலையை சொரிந்து கொண்டு இருமுறை சப்பு கொட்டிய குய்யன் திடீரென்று முகம் மலர்ந்து சிரித்தான். அத்தியாயம் 24 நிறைவு பெற்றது. இத்துடன் ஏழாம் உலகம் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் நிறைவு பெற்றது. அடுத்து இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.